வணக்கம், இது உங்க Tamil Trends. முழுவதும் தங்கம், விண்வெளியில் புது கிரகம் கண்டுபிடித்த விஞ்ஞானிகள். தங்கம் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்க விண்வெளியில் முழுக்க முழுக்க தங்கத்தாலான விண்கல் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளார்கள். இந்த விண்கல்லை மட்டும் கொண்டு வந்தால் பூமியில் உள்ள ஒவ்வொருவரையும் பல லட்சம் கோடிக்கு அதிபதியாக்கி விடலாம். முழுக்க தங்கத்தாலான இந்த விண்கல் பூமியில் இருந்து எவ்வளவு தூரத்தில் உள்ளது, பூமிக்கு நெருக்கமாக வருமா என்பது குறித்து விஞ்ஞானிகள் ஆய்வை தொடங்கியிருக்கிறார்கள். விண்வெளியில் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு பல்வேறு பேரதிசயங்கள் உள்ளன. சூரிய குடும்பத்தில் பூமியைப் போல வேறு கிரகங்கள் உள்ளதா என்பது முதல் சூரிய குடும்பத்திற்கு அப்பால் வேறு ஏதேனும் கிரகங்கள் இருக்கிறதா என்பது வரை விஞ்ஞானிகள் பெரும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையம் இது தொடர்பான ஆய்வுகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. பூமிக்கு நெருக்கமாக வரும் விண்கற்கள் உள்ளிட்டவற்றையும் நாசாவின் ஒரு பிரிவு விஞ்ஞானிகள் தீவிரமாக ஆய்வு செய்து அலர்ட் செய்து வருகிறார்கள். இதனிடையே சூரிய குடும்பத்தில் சுற்றி வரும் சிறிய கோள் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த கோள் முழுவதும் தங்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த கோளை தங்க கிரகம் என்றும் விஞ்ஞானிகள் அழைக்கிறார்கள். அதே வேளையில் இது ஒரு கோள் இல்லை என்றும் விண்கற்களின் சிறு துண்டுதான் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த விண்கல்லில் இருக்கும் மண் முழுவதும் தங்கமாக உள்ளதா? பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த விண்கல்லை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி இத்தாலியை சேர்ந்த விஞ்ஞானி அனிபாலே டி காஸ்பரிஸ் என்பவர் இந்த விண்கல்லை முதன் முதலில் கண்டறிந்தாராம். அப்பொழுது இந்த கிரகம் முழுவதும் தங்கம் இருப்பதை யாரும் அறிந்திருக்கவில்லை. அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டு இந்த கிரகத்தை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்த போதுதான் இந்த கிரகம் முழுவதும் தங்கமாய் ஜொலிப்பது தெரிய வந்துள்ளது. இந்த விண்கல்லிற்கு சிக்ஸ்டீன் சைக்கி என பெயரிடப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கும் வியாழன் கிரகத்திற்கும் இடையே சென்று இந்த விண்கல் சூரியனை சுற்றி வருகிறது. இந்த விண்கல்லின் மைய பகுதி நிக்கல் மற்றும் இரும்பு தாதுவால் ஆனது. இந்த கிரகத்தின் இதயமாக இது கருதப்படுகிறது. சைக்கி விண்கல்லானது சூரியனை ஒருமுறை சுற்றி வர ஐந்து ஆண்டுகளாகும். தன்னை தானே சுற்றி கொள்ள நான்கு மணி நேரத்திற்கு மேலாகிறது. அதாவது இந்த விண்கல்லில் ஒரு நாள் என்பது சுமார் நான்கு மணி நேரம் மட்டுமே. இந்த விண்கல்லில் இருக்கும் மினரல்களின் மதிப்பு பல டிரில்லியன்களை தாண்டும் என கணக்கிடப்பட்டுள்ளது.
இந்த விண்கல்லில் இருக்கும் மொத்த தங்கத்தையும் எடுத்து வந்தால் பூமியில் உள்ள ஒவ்வொரு நபரையும் தொண்ணூத்தி மூன்று பில்லியன் டாலருக்கு அதிபதியாக்கலாம். அதாவது எழுபத்தி ஆறாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க முடியுமா? இந்த விண்கல்லை முழுமையாக ஆய்வு செய்ய கடந்த அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி நாசா விண்கலம் ஒன்றை அனுப்பியுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இந்த விண்கலம் சைக்கிள் சுற்றுவட்ட பாதையை சென்றடையும். மொத்தமும் தங்கம் நிரம்பியிருக்கும் இந்த விண்கல்லில் மொத்த மதிப்பு சுமார் ஒரு லட்சம் குவாட்ரில்லியன் என கணக்கிடுகிறார்கள். அதாவது எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஓரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல் மதிப்பு கொண்டதா. தங்கம் மட்டுமின்றி பிளாட்டினம், பலேடியம் போன்ற விலை மதிப்பு மிக்க அரிய கனிமங்களும் இதில் உள்ளன. இந்த விண்கல்லின் அளவு என்றால் சுமார் இருநூற்றி இருபது கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக உள்ளது. இந்த தங்கக்கோளை பூமிக்கு தூக்கி கொண்டு வந்தால்தான் ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் தங்கத்தின் விலையை தடுத்து நிறுத்தலாம் போல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போல பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.